திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் பான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், மஜ்ஜே சூத்திர போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் இப்படி கூறுகிறார்கள். யோ பந்தே விதித்வான மஜ்ஜே மந்தா நலிப்பதி தம்ப்ரூஹி மகாபுரிசோ சேதசிம்பலி மஜ்ஜகா. இதில் பகவான் புத்தர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா, சம்பந்தமில்லாத இரண்டு பக்கங்கள் இருந்தால், சம்பந்தமில்லாத இரண்டு இருக்கும்போது நடுவில் ஒரு சக்தி உருவாக்குகிறது. சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணையும் போது ஒரு சக்தி பிறக்கிறது. அந்த சக்தியானதை இது சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைவதனால் உருவாகுகிறது என்பதை காண்பவர், இதை காண்பவர் தான் மத்திய ஞானம் என்ற இந்த மத்திய நிலையத்துக்கு வருகிறார். அப்போ இந்த மத்திய நிலையத்துக்கு வந்தவர் தான் ருத்தவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். அவரைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் மகா புரிசோ என்று. மகா புரிசராகிறார் அவர். அப்போ சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைவதனால் உருவானது தான் உலகம். அப்போது இந்த உருவான உலகம் எங்கேயும் இருப்பது கிடையாது. உருவான உலகம் எங்கேயும் இருப்பது கிடையாது என்றால் அவை வெறும் எண்ணங்கள் மட்டும்தான். உலகம் என்பதும் ஒரு எண்ணம்தான். அப்போ அது எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த இணைதலால், அந்த இணைப்பால் உருவானது. ஒரு உதாரணத்தை நாங்கள் சொல்வதாக இருந்தால், கற்கள் இரண்டை எடுத்து, ரெண்டு கற்களை எடுத்து அந்த கல் ரெண்டையும் உரசினா உரசினா என்ன நடக்கும்னு பார்த்தா ஒரு சூ சூடான தன்மையை உணர்த்தும். கல் ரெண்டையும் உரசினா சூடாகும். அப்போது இந்த சூடாகுது எப்படின்னு பார்த்தா அது இரண்டையும் சம்பந்தமில்லாத இரண்டையும் ஒன்றாக உரசினதுனால உரசினதுனால அங்கே சூடானது. அப்போ அது சூடு என்பது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி பிரித்து கொண்டிருக்கோம். அப்போ இது இரண்டும் இணைஞ்சனால தான், சம்பந்தம் இல்லாத இரண்டும் இணைஞ்சனால தான் அது சூடு இங்கே உருவானது. அப்படி இல்லாட்டி அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போ இதை காண்பது தான், இது இரண்டும் இணைந்ததனால் உருவானது தான் சூடு. அப்போ அது எங்கேயும் இருப்பது கிடையாது, அது இணைதலால் உருவானது. அப்போ இணைதலால் உருவானது எங்கேயும் கிடையாது என்று காண்பவர் தான், இதை காண்பவர் தான் மகாபுரிஷர். மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்குள் வந்ததை காண்கிறார் என்றால் அவர் மகாபுரிஷர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதை காணாத வரைக்கும் யாரும் மகாபுரிஷராக முடியாது. அவர் காண்பதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வழியை கூறுகிறார்கள். இந்த படிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், இந்த தத்துவத்தை அதற்குத்தான் போதனை செய்கிறார்கள். இப்போது இதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்குறது எப்படின்னு பார்த்தா, கண், காது, மூக்கு, நாக்கு, உடல், இந்த ஐந்து சென்சர்கள், இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது. அந்த இணைப்பானது தான் நாங்கள் எல்லாம் வெளியில் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே இந்த ஐந்தும் ஒன்றாக இணைந்தது. இது இணைஞ்சனால தான் அன்றைக்கி எல்லாம் வெளியில் இருக்குது. அப்போ எங்களுக்கு அப்போ இதை காணாமல் இதை காணாமல் எங்களுக்கு சத்தியத்தை உணர முடியாது. இதை காண்பவர் தான் சத்தியத்தை உணர்கிறார். அப்போது அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்பவர் தான் அப்போது மகா புருஷராகிறார். அப்போ அவர் அந்த உலகத்தை தான் வெல்கிறார். அப்போது இது எங்கேயும் இருப்பது கிடையாது. மாமரம் என்பது வெளியில் இருக்கும் ஒன்று இல்லை, அது வெளியில் இருக்கும் ஒன்று அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான். இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்ததன் காரணமாக உருவானது தான் மாமரம் என்பது. அப்போ அது வெளியில் அல்ல, இது மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் என்று சத்தியத்தை அவர் உணர்கிறார், சத்தியத்தை காண்கிறார். தம்ம தம்ம சக்குச என்ற இந்த தர்மத்தை காணும் கண் இங்கே திறக்கிறது. சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு தான் இந்த கண் திறக்கிறது. அந்த கண்ணால் அவர் பார்க்கிறார், சத்தியத்தை காண்கிறார். இது எங்கேயும் இருப்பது கிடையாது, இது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் காண்கிறார். அப்போ காணும் போது அவருக்கு இங்கே உணர்வு ஒன்று பிறக்கிறது. அந்த உணர்வு தான் சத்தியத்தை சத்தியத்தை உணர்ந்த சுபாவம், சத்தியத்தை அடைந்த சுபாவம், சத்தியத்தோடு விழித்து கொண்ட சுபாவம். அப்போ இவர் தான் மகா புருஷர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சத்தியத்தை உணரணும். சத்தியத்தை உணர்ந்தவருக்கு மீண்டும் மாமரம் உண்மையாகாது. அது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம், அது மனதில் தான் இருக்கு என்ற சத்தியத்தை உணர்வுகிறார். அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது மீண்டும் அந்த கற்பனையால் பிறந்த மாமரம் உண்மையாகாது, கற்பனை உண்மையாகாது. கற்பனை உலகத்தை வெல்கிறார், வெளி உலகத்தை வெல்கிறார், புற உலகத்தை வெல்கிறார். புறத்தில் அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போது இவர்தான் மகா முனிவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இந்த நிலைக்கு வந்தவர் தான் இந்த மத்திய ஞானங்கிற மத்திய நிலையத்துக்கு வருகிறார். மத்திய நிலையம் என்றால் என்னன்னு பார்த்தா, அது அந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கும் ஒன்று அல்ல. சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததனால் உருவானது தான் எல்லாமே. இதுதான் பட்டிச்ச சமுப்பாத தர்மம். காரணம் அதன் பலன். காரணத்தின் விளைவாக வந்த பலன்தான் நாங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே. அப்போது அது எங்கேயும் இல்லை. பார்ப்பதும் எங்கேயும் இருப்பது கிடையாது, கேட்பதும் எங்கேயும் இருப்பது கிடையாது, உணர்வதும் எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போ இது எல்லாமே இணைஞ்சது, இணைந்த எண்ணம் தான் அப்போ நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கோம். இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எல்லா நேரங்களும் ஒவ்வொரு எண்ணம் வருது போகுது. அப்போது நாங்கள் வாழ்வது இந்த நொடியில் எந்த எண்ணம் வந்ததோ அந்த அந்த எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ எல்லா நேரங்களும் மனதுக்கு எண்ணங்கள் வந்து போய் கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் எந்த நேரமும் மனதில் தான் வாழ்கிறோம், மனதால் தான் வாழ்கிறோம். மனதுக்கு வரும் எண்ணங்களை உண்மையினை நம்பி அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த பிடிக்கு அகப்பட்டு அது இருக்குது, இது இல்லை, அது நல்லது, இது கெட்டது, இது இன்பம், இது துன்பம், இது பாவம், இது புண்ணியம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டுக்கும் மத்தியில் நாங்கள் தாவி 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 போய் கொண்டிருக்கோம். அப்போது இந்த சத்தியத்தை காணாத வரைக்கும் நாங்கள் இதில் தான் ஓடிக்கொண்டிருப்போம். இந்த மனிதர்கள் எல்லாமே இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்காங்க. சத்தியத்தை காண்பவர் அவருக்கு கண் திறக்கிறது. சத்தியத்தை காண்பவருக்கு கண் திறக்கிறது. அந்த கண்ணுக்கு அவர் தெரியுது எல்லாமே இது எங்கேயும் இருப்பது கிடையாது, இது எல்லாமே வெறும் எண்ணங்கள், மனசில் தான் இந்த கதை ஓடிக்கொண்டிருக்கு, வெளியில் எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார், விழித்து கொள்ளுகிறார். அப்போது கண்ணுக்கு தெரிவது அவருக்கு அவர் பார்ப்பது கிடையாது. இப்போ இங்கே காதுக்கு கேட்பது அவர் கேட்பது கிடையாது. அப்போது சென்சர்கள் இயங்குது, சென்சர்கள் சென்சர்களால் உருவானது எங்கேயும் இல்லை. அவை அனைத்தும் எண்ணங்கள்.
எல்லாம் மனசில் தான் இருக்குது. இந்த சத்தியத்தை விழி இந்த சத்தியத்தோடு விழித்து கொள்கிறார். அப்போ ஒரு மத்திய நிலையத்துக்கு வருகிறார் என்றால் இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீள்கிறார். இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறார். அப்போ மாமரத்திலிருந்து விடுதலை அடைகிறார். கண்ணும் காதும் இணைந்ததனால் உருவானது தான் மாமரம். அப்போ இது இரண்டிலும் இருந்து மீள்கிறார். சம்பந்தம் இல்லாத இரண்டிலும் இருந்து அவர் மீள்கிறார். அப்போ அதை உரசினால், கல்லை உரசினால் அங்கே சூடு பிறக்கிறது. சம்பந்தம் இல்லாத இரண்டை ஒன்றாக உரசினால சூடு உருவானது. இப்போது சத்தியத்தை கண்டவருக்கு கல்லை உரசினால் சூடு உருவானாலும் அது சென்சர்கள் சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததனால் உருவானதை தவிர அது எங்கேயும் இருப்பது கிடையாது. அதே சூடு தொட்டு பார்த்து கை சுடுதுன்னு சொன்னால் கை என்பது ஒரு சென்சர். அப்போது சூடுபட்டது எனக்கா? இல்லை, கைக்கு. கை நானா? இல்லை, கை நான் இல்லை. சூடு என்பது கைக்கு பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த சூடை உணர்பவர் நான் கிடையாது. சென்சர்கள் இயங்குது, உற்பத்தி நிலையங்கள் இயங்குது. ஆனால் இதற்குள் உருவானது நான் இல்லை, எங்கேயுமே நான் கிடையாது. கைகளால் பிடிச்சு பார்த்தா ஒரு இறுக்கமான பாரமான தன்மை. கை சொல்லலை இது மாமரம் அப்படின்னு சொல்லி. கைகளுக்கு உணரக்கூடியதாக இருந்தது ஒரு இறுக்கமான தன்மை, ஒரு பாரமான தன்மை. கல் கற்கள் இரண்டையும் உரசி கையில் வச்சா சுடும், பொசுக்கும். ஆனால் அது எனக்கா சுட்டிச்சு, எனக்கா வலிச்சிச்சு? இல்லை, அது ஒரு சென்சர். அப்போது இந்த வலியை நானாக உணர்றேன்? இல்லை, அது வழக்கம் போல் வலி இருக்கும். வலி சாமானியமான மனுஷனுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வலி தான். ஆனால் சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு இந்த வலி வலி வேதனை இருந்தாலும் அதை நான் அனுபவிப்பவன் கிடையாது. அந்த வேதனையை, அந்த வலியை நான் அனுபவிப்பவன் இங்கே இல்லை, அனுபவிக்கும் ஒருவன் இங்கே இல்லை. அந்த ஒருவரன் இல்லாமல் போய் அந்த வலி வருகிறது. அப்போது நாங்கள் மிளகாயை சாப்பிட்டா உரைக்கும், காரம் அதிகம் என்பதனால் உரப்பு தாங்க முடியாது. ஆ உரைக்குது ஆ அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த தாங்க முடியலே அப்படின்ற அந்த உரப்பு அதிகமான கண்ணு கண்களில் கண்ணீரும் வடியும், கண்ணீரும் வரலாம். அப்போது அங்கே ஒரு ஆன்மா இருந்ததா? அப்போ எனக்கு உரைச்சிச்சு? இல்லை, இது எல்லாமே சென்சர்கள், வழக்கம் போல் எல்லாமே இருக்கும். ஆனால் சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு இதை நடைமுறையில் கையாளும் போது அவர் இங்கே கிடையாது. எல்லாமே சென்சர்கள், சென்சர்கள் இயங்குது வழக்கம் போல். ஆனால் அதற்குள் உருவான நான் இல்லை. நான் இல்லாமல் எல்லாமே நடக்குது. அப்போது சாப்பிடும்போது உரப்பு அதிகமாக இருந்தால் அது கண்களால் கண்களுக்கு கண்ணீரும் வரும். அப்போது நான் எனக்கு உரைக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே என்னுடைய கதை ஒன்று கிடையாது. நான் இல்லாமல் கதை தொடருது, நான் இல்லாமல் எல்லாமே நடக்குது, சென்சர்கள் இயங்குது, சிஸ்டம் ஓடுது. அப்போது அப்போ இந்த சிஸ்டத்துக்குள் எடிட்டான சிஸ்டத்துக்குள் வந்தவருக்கு நான் இல்லாமல் சிஸ்டம் ஓடுதுன்னு சொன்னால், அப்போது அந்த மரம் செடி கொடிகளைப் போல இவரும் இந்த சுபாவ தர்மமும் ஒன்று தான், ரெண்டு கிடையாது இங்கே. அப்போது என்னில் நான் மீண்ட சுபாவம் இங்கே தான் இருக்கிறது. எனக்கு நான் இல்லாமல் போன விதம் இங்கே தான் இருக்குது. இப்போ நாங்கள் தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், எனக்கு தான் எல்லாம் இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்காங்க, எனக்கு பணம் இருக்குது, எனக்கு வாகனம் இருக்குது, எனக்கு வீடு இருக்குது, எனக்கு உறவினர்கள் நண்பர்கள், எனக்கு அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். அந்த நினைப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போது இந்த எண்ணத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ நாங்கள் வாழ்வது கற்பனையில், கனவில். இது நிஜமாகாது. கனவு என்பது கனவு தான், அது ஒருபோதும் நிஜமாகாது. கற்பனை வந்து கற்பனை தான், அது நிஜமாகாது. இதே போல தான் எங்களுடைய வாழ்க்கை கதையிலும் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், கற்பனையில் வாழ்கிறோம். இது எதுவுமே உண்மை அல்ல. கண்ணிருந்தும் குருடராக தான் வாழ்கிறோம், காது இருந்தும் செவுடராக தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த உலகத்தில் வாழ்கிறாங்க மனுஷர்கள். இது எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே கற்பனை, கனவு. அப்போ அந்த சத்தியத்தை கண் காண்பவர் அந்த கனவில் தான் விழித்து கொள்கிறார். கனவிலிருந்து எழு எழுகிறார். கனவு கண்டு படுத்து கொண்டிருந்த இந்த மனிதன் எழுந்து பார்க்கிறார். சத்தியத்தை கண்டவுடன் அவர் அந்த கனவில் மீண்டும் கனவுக்கு போக மாட்டார், கற்பனையில் வாழ மாட்டார். கனவில் விழித்து கொண்டவர், கற்பனையிலிருந்து எழுந்தவர் இவர் தான். அப்போ இவர் தான் மகாபுரிசர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள்.
சென்சர்கள் வழக்கம் போல் இயங்கும், ஆனால் அதற்குள் உருவான நான் இல்லாமல் எல்லாமே நடக்குது. இதுதான் ஆச்சரியம், அற்புதம், மகா காம்பீரம். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பரம சத்தியம். அப்போது இந்த சூத்திர போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் கூறியது போல, யோ பந்தே விதித்வான மஜ்ஜே மந்தா நலிப்பதி தம் ரூஹி மகாபுரிசோ சேத சிம்பலி மஜ்ஜிகா. சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததனால் உருவானது தான் எல்லாமே. அப்போ அது எங்கேயும் இருப்பது கிடையாது, எல்லாம் மனசில் தான் இருக்குது. நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த கற்பனை கதையிலிருந்து நாங்கள் மீளும் போது நிஜத்துக்கு வருகிறோம், உண்மையை காண்கிறோம், சத்தியத்தை காண்கிறோம். சத்தியத்தை கண்டு சத்தியத்தோடு விழித்து கொள்ளும் போது அந்த கனவிலிருந்து விழித்து கொள்கிறோம், கற்பனையிலிருந்து விழித்து கொள்கிறோம். அப்போது இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீள்கிறோம். நல்லதும் சரி, கெட்டதும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இது இரண்டுக்கும் ஈடுபாடு கிடையாது. நல்லதாக இருந்தாலும் அதுவும் சாதாரணமான ஒரு விடயம்தான், கெட்டதாக இருந்தாலும் அதுவும் ஒரு சாமானியமான விடயம்தான். அப்போ நல்லதுக்கு அவர் இறங்கி கொள்ளவும் மாட்டார், கெட்டதுக்கு அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கவும் மாட்டார். ஏன்னா நல்லது ஒன்று நல்லதுன்னு ஒன்று இங்கே கிடையாது, கெட்டது ஒன்று அப்படின்னு சொல்லி அதுவும் இங்கே அப்படி ஒன்று கிடையாது. நல்லது கெட்டது எல்லாமே நாங்களாக போட்டுக்கொண்ட விடயங்கள். அப்போது அந்த இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீள்பவர் மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வருகிறார். மத்திய நிலையம் என்பது எங்கேயும் இருப்பது கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் அந்த துஷ்டியிலிருந்து மீள்கிறார். ஆன்மா என்ற துஷ்டியில், சக்காய துஷ்டியிலிருந்து மீள்கிறார். அப்போது இந்த சிஸ்டத்துக்குள் வருகிறார். அப்போ சிஸ்டம் தான் இங்கே அந்த மத்திய ஞானம், மத்திய நிலையம். சிஸ்டத்துக்குள் அவர் இந்த நடைமுறையில் கையாளும் போது சிஸ்டத்துக்குள் அவருடைய செயல்பாடுகள் நடக்குது. அப்போ இதுதான் அந்த மத்திய நிலையம். அப்போது இதன் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது சென்சர்கள் எல்லாமே வழக்கம் போல் இயங்குது. காதுக்கு சத்தம் கேட்குது, மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள், கண்களுக்கு வர்ணம், எல்லாமே வழக்கம் போல் இருக்குது. எல்லாமே வழக்கம் போல் ந தெரியுது, கேட்குது, உணரக்கூடியதாக எல்லாமே இருக்குது. ஆனால் இது எதுவுமே எங்கேயும் இருப்பது கிடையாது. கண் தெரிவதனால அது நாங்கள் வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோம். காது கேட்பதனால அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். மூக்குக்கு வாசனை உணர்வதனால அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். நாக்குக்கு சுவையை உணரக்கூடியதனால நாங்கள் அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோம். அதே போல் குளிர், உஷ்ணம், இறுக்கமான, மென்மையான, பாரமான இந்த தன்மைகள் எல்லாமே இந்த சென்சர் இயங்குவதனால அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அப்போ சென்சர்கள் இயங்குவதனால தான் இது எல்லாமே வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோமே தவிர, சென்சர்கள் இயங்கலைன்னு சொன்னால், சென்சர்கள் எல்லாமே வேலை செய்யலை, எல்லாமே செயல் இழந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அப்போது எங்கேயாவது ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா அப்படி ஒன்று எங்கேயுமே கிடையாது. கண் தெரிவதனால அது வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். காது கேட்பதனால அதுவும் வெளியில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ கண்ணும் தெரியல, காதும் கேட்கலை அப்படின்னு சொன்னால் வர்ணமும் இல்லை, சத்தமும் இல்லை. அப்போ மூக்கு நாக்கு உடலும் வே வேலை செய்யலைன்னு சொன்னால், சென்சரைகள் எல்லாமே செயல் இழந்துருச்சுன்னு சொன்னால், அப்போ ஏதாவது எங்கேயாவது இருக்குதா? இல்லையே, அப்படி ஒன்று எங்கேயுமே இல்லையே. எல்லாமே சென்சர்கள் இயங்குவதனால அதுக்குள் உருவானதை நாங்கள் நினைச்சி பிரித்து கொண்டிருக்கோம். அந்த நினைப்பில் தான் வாழ்கிறோம். இதுதான் கற்பனை, கனவு. அப்போ இந்த சத்தியத்தை காண்பவர் கனவில் இருந்து விழித்து கொள்கிறார், கற்பனையிலிருந்து எழுந்து கொள்ளுகிறார். அப்போ அவர்தான் இந்த மத்தியத்தை மத்திய நிலையத்துக்குள் வருகிறார். அப்போ அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு மனதிலிருந்து மீண்டு துன்பத்திலிருந்து மீண்டு நிர்வாணம் அடைந்து மகா முனிவராகி சாந்தமான இனிமையான சுவையோடு வாழ்கிறார். இது பிக்ஷு பிக்ஷுனி உபாசக உபாசிகா என்கிற எல்லா மனிதர்களுக்கும் இந்த சத்தியம்தான். இது பிக்ஷுவுக்கும் பிக்ஷுனிக்கும் மட்டும் போதனை செய்யலை. உபாசக உபாசிகா என்ற வீட்டில் இல்லற வாழ்க்கையை வாழும் மனிதர்கள் எல்லாத்துக்குமே அனைவருக்கும் இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். அப்போது இதை கேட்டு நடைமுறையில் கையாண்டு நிர்வாண சுவையில் நிர்வாணம் அடைந்து துன்பத்திலிருந்து மீண்டு விடுதலை பெற்றவர்கள் புத்த காலத்திலும் இருந்தார்கள், இந்த காலத்திலும் இல்லை என்று சொல்ல முடியாது. அநாத பிண்டிக்க சிட்டுத்துமா, அவர் ஒரு மகா வியாபாரி, பெரிய ஒரு வியாபாரி. அப்போ அவர் வந்து இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு வீட்டில் இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவர் புத்த காலத்தில். அப்போது அவர் இந்த புத்த சாசனத்துக்காக நிறைய நிறைய அவர் சிரமப்பட்டு நிறைய தன்னுடைய செல்வத்தை செலவு பண்ணி ஆறான இதெல்லாம் செய்திருக்கார். அதே போல் குஜுத்தரா ஒரு வீட்டு பணிப்பெண், பணிப்பெண்ணாக இருந்தாலும் அவரும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு சாமானியமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இதே போல் விசாக்கா விசாக்கா ஏழு வயசு சிறுமி, ஏழு வயசுல இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு இந்த சத்தியத்தோடு இணைந்து அவர் பதினாறு வயசில் திருமணம் முடித்து நூற்றி இருபது வருஷம் வரை வாழ்ந்திருக்காங்க. இருபது குழந்தைகளை பெற்று நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து சத்தியத்தை புரிந்து கொண்டு வாழ்ந்திருக்காங்க. அப்போது இது எல்லாமே புத்த காலத்தில் நடந்திருக்கு. பிக்ஷு பிக்ஷுனி மட்டுமல்ல, எல்லா இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டிருக்காங்க. அதே போல் இன்னும் இருக்காங்க. அம்பபாலி அம்பபாலி என்பவர் வந்து ஒரு விபச்சாரம் செய்த பெண், விபச்சாரம் செய்து கொண்டு வந்த பெண். அவரும் இந்த சத்தியத்தை புரிந்ததன் பிறகு விபச்சாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானியமான எளிமையான வாழ்க்கைக்குள் வந்து இல்லற வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இருக்குது, உதாரணங்கள் இருக்குது. அது எல்லாமே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவர்களும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு சாமானியமாக எளிமையான மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ்ந்திருக்காங்க. அப்போ அது இன்றைக்கும் சாத்தியமாக தான் இருக்குது. இன்றைக்கும் அது முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போது பிக்ஷு பிக்ஷுனி உபாசக உபாசிகா என்கிற பிக்ஷுவாக இருந்தாலும் பிக்ஷுனியாக இருந்தாலும் உபாசக உபாசிகா என்கிற வீட்டில் இருக்கிற எந்த மனிதனாக இருந்தாலும் வயது எல்லை இல்லை, ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை, படித்தவர் படிக்காதவர் என்ற வித்தியாசம் தேவைப்படாது, மேல் ஜாதி கீழ் ஜாதி, அந்த மதம் இந்த மதம், அது எல்லாமே எந்த ஒரு கதையும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் ஒரே சத்தியம்தான். அதான் பகவான் புத்தர் அவர்கள் அந்த படிச்ச சமுப்பாத தர்மம், பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த தத்துவம். இந்த தத்துவம் பற்றி தெரிந்து கொண்டால் அதை தெரிந்து கொண்ட விடயத்தை நாங்கள் விமர்சித்து பார்க்கும்போது அந்த இரண்டு சம்பந்தமில்லாத இரண்டுக்கும் இரண்டிலும் இருந்து மீள்கிறோம். மீண்டதன் பிறகு நாங்கள் மீள்வது என்ன, எங்கே இருந்துன்னு எங்கே இருந்துன்னு பார்த்தா இந்த உற்பத்தி நிலையத்திலிருந்து தான் மீள்கிறோம். கண்ணிலிருந்து மீள்கிறோம், காதிலிருந்து மீள்கிறோம், மூக்கு நாக்கு உடல் என்கிற இந்த ஐந்து சென்சர்களிலிருந்தும் மீள்கிறோம். சென்சர்களால் உருவானது தான் வெளியில் இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போது அது வெளியில் இல்லைன்றப்போ அப்போ கண்களுக்கு வழக்கம் போல் தெரியுது, ஆனால் அது எனக்கு தெரிவதில்லை. அப்போ கண்ணிலிருந்து நான் மீள்கிறேன்.
காதுக்கு வழக்கம் போல் கேட்குது, ஆனால் அது எனக்கு கேட்பது இல்லை. அப்போ நான் காதிலிருந்து மீள்கிறேன். அப்போது கண் நான் இல்லை, காதும் நான் இல்லை, மூக்கு நாக்கு உடல் நான் இல்லை. அப்போது இந்த சென்சர்களில் நான் இல்லைன்னு சொன்னால் அப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தா அந்த எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். அப்போ எண்ணத்தில் உண்மை இல்லைன்னு சொன்னால் அப்போ நான் எங்கே இருக்கேன்? நான் எங்கேயுமே கிடையாது. நான் என்றாலும் ஒரு எண்ணம் தான். அப்போது நான் இல்லாமல் சென்சர்கள் இயங்குது, சிஸ்டம் நடக்குது, சிஸ்டம் ஓடுது. இந்த சுபாவ தர்மம் இவரும் ஒன்று தான். அப்போ அப்போ அந்த மரம் போல், செடி போல், காய் போல், பழம் போல், இந்த பூவை போல் எல்லா இடத்திலும் இந்த சுபாவ தர்மத்தை போ சர் சுபாவ தர்மத்தோடு ஒரு இணையும் போது சுபாவ தர்மம் இவரும் ஒன்று தான். சாமானியமாக எல்லாமே நடக்குது. எளிமையான முறையில் மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கை, இந்த எளிமையான வாழ்க்கை, இதுதான் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் இந்த எளிமையான வாழ்க்கைக்கு தான் வருகிறார். அங்கே ஆடம்பரம் கிடையாது, அமைதி, ஆணவம் கிடையாது, அமைதி, போ போட்டி, பொறாமை, பழிவாங்கல், களவு, பொய், திருக்சு, வஞ்சகம், கபட்டித்தனம் எதுவுமே கிடையாது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீள்கிறார், எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீள்கிறார். புத்த சுபாவம் அடைகிறார். சாந்தமான இனிமையான சுவையில் வீற்றிருக்கிறார். அந்த சத்திய தர்மம் உங்களுக்கு இன்னைக்கு கேட்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், மகா காம்பீரம். இதை கேளுங்க, கேட்டு விட்டுட்டு போவாங்க. பரி பரிசீலனை செய்து பாருங்கள், உங்களுக்குள் இதை உணர முடியும். உணர்ந்தீங்க சொன்னால் நீங்கள் உலகத்தை வெல்வீங்க, மரணத்தை வெல்வீங்க, மத்திய ஞானங்கின்ற இந்த மத்திய நிலையத்துக்கு நீங்கள் வருவீங்க. அப்போது உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவள் சரணம்.